இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு இயேசு உங்க வாழ்க்கையில கிரியை செய்வார் என்றால் சகேயுவின் வீட்டிற்கு என்ன வந்ததோ அதுதான் உங்களுக்கு வரும். சகேயுவின் வீட்டிற்கு இயேசு சென்றார். அங்கே இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று இயேசு சொன்னார். இயேசு ஒரு முறை சுகமாக்கி விட்டார், மீண்டும் சுகமாக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. இன்று அநேக கிறிஸ்தவர்கள் மீண்டும் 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 அந்த வியாதியிலே ஏன் விழுகிறார்கள்? காரணம் என்ன? இன்னும் சத்தியத்தை அறியல, மெய்ப்பொருளை தெரிந்து கொள்ளவில்லை. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அது ஹல்லேலூயா. 6:8-36. ஆகினால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஹல்லேலூயா. மெய்யான விடுதலை உங்களுக்கு தேவையா? இயேசுவை பாருங்கள், மனிதனை பார்க்க வேண்டாம், இயேசுவை பாருங்கள். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அவரை பாருங்கள். ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை அழைத்தவரை பாருங்கள் ஐயா. உங்களை அழைத்தார், பெயர் சொல்லி அழைத்தார். அந்த தேவனை நோக்கி பாருங்கள். ஊழியர்களை நோக்கி பார்க்க வேண்டாம், மனிதனை நோக்கி பார்க்க வேண்டாம், இந்த உலகத்தை நோக்கி பார்க்க வேண்டாம், இந்த உலக அரசாங்கத்தை பார்க்க வேண்டாம். உங்களை அழைத்த தேவனை நோக்கி பாருங்கள். சங்கீதம் 121:1 வாசிக்கிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எங்கிருந்து ஒத்தாசை வர வேண்டும்? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வர வேண்டும். மனிதர்களிடத்திலிருந்து ஒத்தாசை அல்ல, அதிகாரிகளிடத்திலிருந்து ஒத்தாசை அல்ல, ராஜாக்களிடத்திலிருந்து ஒத்தாசை அல்ல. முதலாவது தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வர வேண்டும். ஹல்லேலூயா. மூன்றாவது, உன் காலை தள்ள ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். ஹல்லேலூயா. உங்களை காக்கிறவர் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் தமது வலது பக்கத்தில் நிழலா இருப்பார். பழைய ஏற்பாட்டில் நிழலா இருந்தார், புதிய ஏற்பாட்டில் உள்ளத்திலே வந்து வாசம் செய்கிறார். ஹல்லேலூயா.